வணக்கம். உங்களுக்காகவே இந்த கலந்துரையாடல். இன்னைக்கு நாம M.R. கோப்மேயரோட How to Get Whatever You Want, அதாவது உங்களுக்கு தேவையானதை பெறுவது எப்படி புத்தகத்தை பத்தி கொஞ்சம் விரிவாக பேச போறோம். இந்த புத்தகம் ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்குது இல்லையா? உங்க பின்னணி, வயசு, படிப்பு எதுவா இருந்தாலும் சரி, நீங்க ஆசைப்படுற மகிழ்ச்சி, அன்பு, வெற்றி, செல்வம், புகழ் எது வேணாலும் அடையலான்னு சொல்லுது.
ஆமா. ஆமா, முக்கியம் நீங்க யாருங்கிறது இல்ல, இந்த புத்தகத்துல இருக்கிற வெற்றி முறைகளை நீங்க பயன்படுத்துறீங்களாங்கிறது தான் ஆசிரியர் சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அதுதான். வெற்றிங்கிறது உங்க மென்டல் கெப்பாசிட்டி, அதாவது அறிவுத்திறனை மட்டும் பொறுத்தது இல்ல.
ஓ, அப்ப எதை பொறுத்தது?
அதை விட முக்கியம் உங்க மென்டல் ஆட்டிடியூட், அதாவது உங்க மனப்பான்மை. அதத்தான் ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
மனப்பான்மை. சரி.
அதனால எல்லோராலும் ஜெயிக்க முடியுங்கிறது தான் இதோட அடிப்படை செய்தி. இதுக்காக சில முக்கியமான உளவியல் கருத்துக்களையும் சொல்றாரு. அப்புறம் சில நடைமுறை வழிகளையும் சொல்றாரு.
அப்போ நாம இன்னைக்கு இந்த புத்தகத்துல இருந்து சில முக்கியமான ஐடியாஸ், அப்புறம் வாழ்க்கையில நீங்க நினைச்சதை அடைய சில பிராக்டிக்கல் டிப்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். சரி, முதல்ல ஆசிரியர் சொல்றது உங்களுக்கு என்ன வேணும், வாட், என்ன வேணுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இதுதான் முதல் படி இல்லையா?
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கு இல்லாம எங்க போறது? ஒரு சேரும் இடம் இல்லாம பயணம் பண்ற மாதிரி.
குறிக்கோள் இல்லைன்னா எதை நோக்கி குறி வைக்கிறது?
கரெக்ட். அதுக்கப்புறம் என்ன வேணும்னு முடிவு பண்ணிட்டா அடுத்த கேள்வி வரும், விச், அதாவது எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது.
எந்த வழி? ஆமா.
ஏன்னா சரியான வழியை தேர்ந்தெடுத்தாதான் வெற்றி கிடைக்கும். சும்மா எதுவுமே செய்யாம இருக்கிறது கூட ஒரு முடிவுதான். ஆனா அது உங்க வாழ்க்கைய பாதிக்கலாம்.
சும்மா இருந்தா ஒன்னும் கிடைக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா, ஒண்ணுமே செய்யலனா ஒண்ணும் இல்லாம போக வாய்ப்பு இருக்கு.
இதுல ஆசிரியர் ஒரு சுவாரஸ்யமான ஊமை சொல்றாரு. ஒரு வால்கேனோ, அதாவது எரிமலை மாதிரி இருங்கன்னு. எரிமலை வெறும் மலையா கூட்டத்துல ஒருத்தனா இல்லாம ஒரு உயிருள்ள ஆற்றல் உள்ள ஒரு ஒளி வீசுற சக்தியா இருங்க. ஹீட், அந்த வெப்பத்தை வெளிப்படுத்துங்க. ஒரு தடுக்க முடியாத சக்தியா இருங்கன்னு சொல்றாரு. கேட்கவே ஒரு மாதிரி உத்வேகமா இருக்கு.
ஆமா, ஒரு கோல்டு ஃபிஷ் மாதிரி, அதாவது உணர்ச்சியே இல்லாம சும்மா அப்படி இல்லாம, அல்லது ஒரு லிட்டில் ஸ்குவர்ட், சின்ன நீர் துப்பாக்கி மாதிரி டக்குன்னு சக்தி இல்லாம போயிடாம ஒரு கைசர் மாதிரி.
கைசர், வெந்நீர் ஊற்று.
ஆமா, ஒரு வெந்நீர் ஊற்று மாதிரி சக்தி வாய்ந்தவரா இருங்கன்னு சொல்றாரு. உங்ககிட்ட இருக்கிற சக்தி அதுதான் நீங்களே தான். யூ. அந்த சக்தியை எப்படி ஒரு வெந்நீர் ஊற்று மாதிரி வெளிக்கொண்டு வரதுங்கிறது தான் நம்ம கையில இருக்கு.
அப்போ நம்ம மனநிலையும் செயலும் தான் முக்கியம். சரி, இதுல இன்னொன்னு சொல்றாரு, வெற்றிக்கு நோ எக்ஸ்கியூஸ், எந்த சாக்கு போக்கும் கிடையாதுன்னு.
ஆமா, ஹேண்டிகேப்ஸ், அதாவது தடைகள், குறைகள், அது உண்மையா இருந்தாலும் சரி, கற்பனையா இருந்தாலும் சரி, அது ஒரு தடங்கலா இருக்க தேவையில்லைன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் எப்படி ஏத்துக்கிறது?
ஆமா, இது பலருக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த குறைகளையே உங்க கிரேட்டஸ்ட் அசெட், உங்க மிகப்பெரிய சொத்தா மாத்த முடியும்னு சொல்றாரு.
குறைகளை சொத்தா மாத்துறதா? எப்படி?
நிறைய பேர் அவங்க குறைகளை ஜெயிக்கணுங்கிற உறுதியோட மத்தவங்கள விட அதிகமா சாதிச்சிருக்காங்க. புத்தகம் நிறைய உதாரணம் கொடுக்குது. கால் சரியில்லைனாலும் உலக டைவிங் சாம்பியனான அனட் கெல்லர்மன்.
ஆமா.
காது கேட்காத பீத்தோவன் பாருங்க, எவ்வளவு பெரிய இசையமைப்பாளர். பார்வையற்ற மில்டன், வயசான காலத்துல சாதிச்ச கிளமன்சோ டைட்டியன், இவங்க எல்லாரும் அவங்க மனப்பான்மையால தான் ஜெயிச்சாங்க. சரி, மனப்பான்மை முக்கியம்னு புரியுது. ஆனா குறிப்பிட்டு என்ன செய்யணும்? இந்த புத்தகம் சில வெற்றி முறைகளை சொல்லுதா? அந்த மந்திர மூன்றெழுத்து வார்த்தை பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக். அந்த மந்திர வார்த்தை ASK, அதாவது கேள்.
கேள்.
ஆமா, நீங்க விரும்பினதை அடையறதுக்கு இதுதான் ரொம்ப வேகமான, ரொம்ப சுலபமான, ரொம்ப உறுதியான வழிங்கிறார் ஆசிரியர். இது ஒன்னும் புதுசில்ல.
ஓ.
பைபிள்ல இருக்கு, கேளுங்கள் கொடுக்கப்படும். உளவியலாளர்கள் சொல்றாங்க, நாம சின்ன வயசுல இருந்தே கேக்குறது செய்ய பழகியிருக்கோம். அப்புறம் பிசினஸ் லீடர்ஸ்லாம் சொல்றாங்க, லா ஆஃப் ஆவரேஜஸ், சராசரி விதிப்படி கேட்டா வெற்றி கிடைக்கும்னு.
ஏன் இந்த கேளுங்கிறது இவ்வளவு சக்தி வாய்ந்தது? அது எப்படி வேலை செய்யுது?
ஆசிரியர் ரெண்டு முக்கிய காரணம் சொல்றாரு. ஒன்னு, நாம சின்ன வயசுல இருந்தே கேக்குறத செய்ய பழகிட்டோம். இது ஒரு லேர்ன்ட் ரெஸ்பான்ஸ், அதாவது நாம கத்துக்கிட்ட ஒரு பதில் வினை.
சரி.
ரெண்டாவது காரணம் இன்னும் சுவாரஸ்யமானது. மத்தவங்க தங்களை முக்கியமானவங்களா உணர விரும்புறாங்க. Feel important. இது மனுஷனோட அடிப்படை தேவை.
ஆமா, அது உண்மைதான்.
நீங்க அவங்க கிட்ட உதவி கேட்கும்போது அவங்களுக்கு அந்த முக்கியத்துவ உணர்வை நீங்க குடுக்கறீங்க. அதனால அவங்க உதவ அதிக வாய்ப்பு இருக்கு. உங்க கோரிக்கையை மறுக்கிறது அவங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும்.
ஆனா எப்படி கேட்கணுங்கிறதுலயும் ஒரு முறை இருக்கு போல.
ஆமா, சும்மா கேட்க கூடாது. அதுக்கும் ஒரு வழி இருக்கு. ஆசிரியர் சொல்றாரு, மரியாதையா கேட்கணும், கர்டியஸ்லி.
மரியாதையா? சரி.
நீங்க கேக்குறத அவங்க செய்வாங்கங்கிற எதிர்பார்ப்போட கேட்கணும், எக்ஸ்பெக்டன்ட்லி. அப்புறம் ஒரு இம்ப்ளைடு பர்சிஸ்டன்ஸ், அதாவது ஒரு மறைமுகமான விடாமுயற்சியோட கேட்கணும்.
மறைமுக விடாமுயற்சி. ஓகே.
ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம், நெவர் டிமாண்ட். ஒருபோதும் வற்புறுத்தாதீங்க.
வற்புறுத்தக்கூடாதா?
இல்ல, அது பலவீனத்தோட அடையாளம். உண்மையான சக்தி இருக்கிறவங்க கோரிக்கை வைப்பாங்க, கட்டளையிட மாட்டாங்க.
சரி, நாம கேட்டதுக்கு பதில் இல்ல, நோ அப்படின்னு வந்துட்டா அதுதான் நிறைய பேரை கேட்க விடாம தடுக்குது இல்லையா?
கரெக்ட், அதுதான் பயம். ஆனா அதுக்கும் ஆசிரியர் வழி சொல்றாரு. முதல்ல இல்லைங்கிற பதிலுக்கு பயப்படாதீங்க.
ஏன் பயப்படக்கூடாது?
ஏன்னா உங்ககிட்ட இல்லாத ஒன்ன நீங்க இழக்க முடியாது.
நீங்க கேட்காம இருந்திருந்தா அது கிடைக்கவா போகுது? இல்ல. அப்போ கேட்டு இல்லைன்னு பதில் வந்தா நீங்க எதையும் இழக்கல. பயந்து கேக்குறவங்க தான் உண்மையிலே இழக்கறாங்க.
சரி, பயப்படக்கூடாது, இல்லைன்னு பதில் வந்தா அப்புறம் என்ன செய்யணும்? அப்படியே விட்டுறணுமா?
இல்ல, ஆசிரியர் ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச் சொல்றாரு. நீங்க கேக்கும்போதே அவங்க கண்டிப்பா செய்வாங்கன்னு தீவிரமா நம்பணும். அப்படி நம்பும்போது இல்லைன்னு பதில் வந்தா உங்களுக்கு உண்மையிலே ஒரு ஆச்சரியம் வரும். அந்த உண்மையான ஆச்சரியத்தை காட்டுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப மென்மையா மரியாதையா ஏன் அப்படின்னு கேளுங்க.
ஏன்?
ஆமா, இது அவங்கள சங்கடப்படுத்தாம அவங்க மறுத்ததுக்கு உண்மையான காரணம் என்னன்னு வெளிக்கொண்டு வரும். அது உண்மையா இருக்கலாம், இல்லனா ஒரு ரேஷனலைஸ்ட் ரீசன், சமாளிக்கிறதுக்காக சொல்ற காரணமா இருக்கலாம். சில சமயம் பொய்யா கூட இருக்கலாம்.
சரி.
அந்த முக்கிய காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்ய முடிஞ்சா உங்களுக்கு ஆம், எஸ் அப்படிங்கிற பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதோட லா ஆஃப் ஆவரேஜஸ், சராசரி விதி, அதுவும் உங்களுக்கு உதவும். நீங்க தொடர்ந்து சரியான முறையில கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதுமான ஆம் பதில்கள் கிடைச்சு வெற்றி நிச்சயம்னு சொல்றாரு.
இது கேட்க நல்லா இருக்கு. அப்போ தோல்வியை பத்தி பேசும்போதும் கூட ஆசிரியர் ரொம்ப வித்தியாசமா சொல்றாரு. தோல்வியை கண்டு பயப்படாதீங்க, தோல்வியின் வழியே வெற்றிக்கு செல்லுங்கள். Fail your way to success. இது எப்படி தோல்வினா அது முடிவு தானே?
இல்ல, இதுதான் இந்த புத்தகத்துல ஒரு பெரிய மனமாற்றம். ஆசிரியர் சொல்றது என்னன்னா, தோல்வி தவிர்க்க முடியாதது மட்டும் இல்ல, அது தேவையானது, பயனுள்ளதும் கூட.
பயனுள்ளதா? எப்படி?
ஏன்னா தோல்விதான் எது வேலை செய்யாதுன்னு நமக்கு கத்துக் கொடுக்குது. தாமஸ் எடிசன் பாருங்க, ஆயிரக்கணக்கான தடவை தோத்ததால தான்.
ஆமா, 1093 கண்டுபிடிப்புகள்.
அதேதான், அத்தனை கண்டுபிடிப்புகளை செய்ய முடிஞ்சது. அவர் சொன்னாராம், தோல்வியா நான் தோக்கல, வேலை செய்யாத 10,000 வழிகளை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு. தோல்வி உங்களை வெற்றிக்கு தயார்படுத்துது. Failure conditions you for success.
ஓ, வெற்றிக்கு தயார்படுத்துதா?
ஆமா, நீங்க தடுமாறினாலும் முன்னாடி தடுமாறுங்க, ஸ்டம்பிள் ஃபார்வர்ட். விழுந்தாலும் முன்னாடி விழுந்து எழுந்துருங்க, ஃபால் ஃபார்வர்ட். தோல்வியை விட நீங்க உறுதியா நில்லுங்க, அவுட்லாஸ்ட் டிஃபீட். தோல்வியை எதிரியா பார்க்காதீங்க, அது ஒரு பாடமா பாருங்க.
இலக்கு, தடைகள், கேட்கிறது, தோல்வி இதெல்லாம் சரி. ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படையா ஒரு மைய சக்தியா ஆசிரியர் எதை சொல்றாரு?
அதுதான் the miraculous power of intensely believing, அதாவது தீவிர நம்பிக்கையின் அசாத்திய சக்தி.
தீவிர நம்பிக்கை.
ஆமா, இதுதான் தடைகள், குறைகள், தோல்விகள் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்க உதவும் ஒரு மந்திரக்கோல் மாதிரி. ஆசிரியர் பைபிள் வசனத்தை சொல்றாரு, As a man thinketh in his heart, as he intensely believes, so is he. அதாவது ஒருத்தன் தன் இதயத்துல எப்படி தீவிரமா நம்புறானோ அப்படியே அவன் ஆகிறான்.
இது வெறும் மத நம்பிக்கை இல்லையா?
இல்ல இல்ல, இது மதங்கள்ல மட்டும் இல்ல. ஹார்வர்ட் உளவியலாளர் வில்லியம் ஜேம்ஸ் சொன்ன மாதிரி, belief creates the actual fact. நம்பிக்கை தான் உண்மையை உருவாக்குது.
எல்லா வெற்றியாளர்களும் இந்த சக்தியை உணர்ந்திருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க.
இதுக்கு உதாரணங்களும் புத்தகம் சொல்லுது இல்லையா? Joan of Arc, Benjamin Franklin.
ஆமா, லூயி பாஸ்டர், ஹெலன் கெல்லர், இப்படி நிறைய பேர். இவங்க எல்லாரும் சாதாரண பின்னணியிலிருந்து வந்தவங்க தான். ஆனா அவங்க இலக்கு மேலையும் அவங்க மேலையும் அவங்க வச்சிருந்த அந்த தீவிரமான நம்பிக்கை, அதுதான் அவங்கள உயர்த்தினுச்சு.
Joan of Arc பிரான்சியை காப்பாத்த வந்ததா நம்புனாங்க.
பெஞ்சமின் பிராங்க்லின் தன்னை மாத்திக்க முடியும்னு நம்பினாரு. லூயி பாஸ்டர் நோய்களை ஜெயிக்க முடியும்னு நம்பினாரு. ஹெலன் கெல்லர் அத்தனை தடைகளையும் தாண்டி சாதிக்க முடியும்னு நம்புனாங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்களுக்கு அசைக்க முடியாத சக்தியை கொடுத்துச்சு.
அப்போ இந்த இன்டென்ஸ் பிலீஃப், தீவிர நம்பிக்கைய நம்ம வளர்த்துக்க முடியுமா? இல்ல இது சிலருக்கு மட்டும்தானே வருமா? இது எப்படி வளர்க்கறதுன்னு ஆசிரியர் சொல்றாரா?
கண்டிப்பா வளர்த்துக்க முடியும்னு சொல்றாரு. அதுக்கு சில உளவியல் முறைகளையும் சொல்றாரு. முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா முடிவு பண்ணி அத ஒரு பர்சனல் ஸ்லோகன், உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட முழக்கமா மாத்திக்கோங்க.
தனிப்பட்ட முழக்கம். உதாரணமா?
அத உங்க subconscious mind, அதாவது உங்க ஆழ் மனசுல பதிய வைக்கணும். நம்ம ஆழ் மனசுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு. நாம எதை நம்புறோமோ அத நிஜமாக்க முயற்சி பண்ணோம்.
ஆழ்மனசுல எப்படி பதிய வைக்கிறது?
அதுக்கு பல வழிகள் சொல்றாரு. Silent chant, அமைதியான மந்திர மாதிரி. அந்த முழக்கத்தை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஒரு தாளத்தோட சொல்லிட்டே இருக்கிறது.
சொல்லிட்டே இருக்கிறது.
ஆமா. இல்லனா கவன சிதறாம இருக்க சில கருவிகளை பயன்படுத்தலாம். நாட்டட் ரோப், முடிச்சு போட்ட கயிறு. ஒவ்வொரு முடிச்ச தொடும்போதும் முழக்கத்தை சொல்லலாம். மேஜிக் காயின்ஸ், மாயா நாணயங்கள். ஒவ்வொரு நாணயமா கையில மாத்தும் போது சொல்லலாம். டெக் ஆஃப் கார்ட்ஸ், சீட்டு கட்டு. ஒவ்வொரு சீட்டை திருப்பும் போதும் சொல்லலாம். இதெல்லாம் கவனத்தை ஒருமுகப்படுத்த உதவும்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு முறைனா மென்டல் பிக்சர், மனப்படம். உங்க முழக்கம் நிஜமானா எப்படி இருக்கும்னு மனசுல படமா பாருங்க. அந்த உணர்வா அனுபவிங்க.
மனசுல படமா பாக்குறது.
ஆமா. வேணும்னா நீங்க ஆசைப்படுற கார், வீடு, வாழ்க்கை முறை, இதோட படங்களை வெட்டி ஒரு ஸ்கிராப் புக், படப்புத்தகம் மாதிரி செஞ்சு அதை அடிக்கடி பார்த்து அது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி தீவிரமா நம்பலாம். இது தவிர ரிப்பீட்டிங் கார்டு, சுய ஹிப்னோசிஸ், செல்ஃப் ஹிப்னோசிஸ் முறைகளையும் கூட சொல்றாரு. நோக்கம் என்னன்னா ஆழ் மனசுக்கு நேரடியா கட்டளை கொடுக்கறது தான்.
நம்பிக்கை இவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது அறிவியல் ஆதாரம் இருக்கா? இல்ல இது வெறும் மனதைரியத்துக்கான பயிற்சியா?
ஆசிரியர் ஒரு சுவாரஸ்யமான சோதனைய சொல்றாரு. ஹிப்னோசிஸ் செஞ்ச சிலரோட கிரிப் ஸ்ட்ரென்த், கைப்பிடி வலிமைய சோதிச்சிருக்காங்க.
கைப்பிடி வலிமை. சரி.
சாதாரணமா அவங்க வலி 101 பவுண்ட்ஸ்.
நீங்க பலவீனமானவர் அப்படின்னு ஹிப்னோசிஸ் மூலமா நம்ப வச்சப்போ அவங்க வலிமை வெறும் 29 பவுண்ட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, எவ்ளோ குறைஞ்சிருக்கு.
அடையப்பா, மூன்றில் ஒரு பங்குக்கு மேல குறைஞ்சிருக்கே.
ஆமா, ஆனா அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப பலமானவர் அப்படின்னு நம்ப வச்சப்போ அதே ஆட்களோட வலிமை சராசரியா 142 பவுண்ட்ஸ் ஆயிடுச்சு. இயல்பை விட 40% அதிகம்.
நம்ப முடியல.
பாருங்க, நம்பிக்கை மட்டுமே அவங்க உடல் வலிமையில கிட்டத்தட்ட 5 மடங்கு வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது உடல் வலிமைக்கு இப்படின்னா உங்க பாசிட்டிவ் பர்சனல் பவர், உங்க நேர்மறை தனிப்பட்ட ஆற்றலை இந்த நம்பிக்கை எவ்ளோ பெருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு இல்லையா ஆசிரியர்? ஹேண்டில் வித் கேர், கவனமா கையாளணும்னு.
மிகச்சரி, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. ஏன்னா உங்க ஆழ் மனசு, நீங்க எதை மனசுல பாக்குறீங்களோ, எதை ஆழமா நம்புறீங்களோ, அது நல்லதோ கெட்டதோ அதையே உங்க வாழ்க்கையில கொண்டு வரும் சக்தி கொண்டது.
அப்போ கெட்டதையும் கொண்டு வருமா?
ஆமா, FEAR, பயம், இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் மனப்படங்கள் உண்மையான தோல்விய, ஏன் நோய கூட உருவாக்கலான்னு சொல்றாரு. பயம்தான் நம்மளோட பெரிய எதிரி.
பயங்கரமா இருக்கே.
அதனால வன்முறை, வெறுப்பு, மனக்கசப்பு, தப்பித்தல்வாதம், ஒதுங்குதல், இந்த மாதிரி நச்சு எண்ணங்களை தவிர்க்கணும். பயத்தை ஜெயிக்க ஒரே வழி do the thing you fear. நீங்க பயப்படுற விஷயத்த திரும்ப திரும்ப செய்யறது தான்.
சரி, அப்போ நம்ம நேர்மறை ஆற்றலை எப்படி பெருக்கிறது? ஆசிரியர் அதை multiply your personal positive power X plus அப்படின்னு சொல்றாரு. எக்ஸ் பிளஸ், பெருக்கல் மாதிரி. இது எப்படி?
நீங்க ஒரு positive power person X plus, அதாவது ஒரு நேர்மறை ஆற்றல் நபரா மாறணும்னு சொல்றாரு. அந்த எக்ஸ் பிளஸ்ல எக்ஸ் வந்து பெருக்கலையும் பிளஸ் வந்து நேர்மறை ஆற்றலையும் குறிக்குது.
ஓ, எக்ஸ் பிளஸ், நேர்மறை ஆற்றல் பெருக்கி. எப்படி மாறுறது?
அதுக்கு வழி, மத்தவங்களோட ஆழ்மன தேவைகளை நீங்க புரிஞ்சு பூர்த்தி செய்யணும். அப்படி செய்யும்போது அவங்க கிட்டேந்து வர பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் உங்க சக்திய பல மடங்கு பெருக்கும். இது சும்மா கூட்டல் இல்ல, பெருக்கல், மல்டிப்ளைட்.
மத்தவங்களோட ஆழ்மன தேவைகளா? அப்படி என்ன தேவைகள் இருக்கு?
ஆசிரியர் ஒரு 9 அடிப்படை தேவைகளை சொல்றாரு. இது எல்லா மனுஷங்க கிட்டயும் இருக்கும். இத நீங்க பூர்த்தி செஞ்சா அவங்களோட உங்களுக்கு ஒரு நல்ல உறவு ஏற்படும்.
என்னென்ன தேவைகள் அது?
சில முக்கியமான தேவைகள்: நீட் ஃபார் அக்செப்டன்ஸ், மத்தவங்களால நாம ஏற்றுக்கொள்ளப்படணும், நம்மள உள்ளபடியே ஏத்துக்கணும். நீட் ஃபார் அப்ரூவல், நம்ம செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும். நீட் ஃபார் அட்மிரேஷன், நம்ம திறமை பாராட்டப்படணும். நீட் ஃபார் அப்ரீசியேஷன், நம்ம உழைப்பு மதிக்கப்படணும்.
ஆனா இதெல்லாம் நமக்கு தோணும்.
அப்புறம் ரொம்ப முக்கியமானது நீட் டு ஃபீல் இம்பார்ட்டன்ட், முக்கியமானவரா உணரணுங்கிற தேவை. இதுதான் உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த உந்துதல்னு ஆசிரியர் சொல்றாரு.
வேற என்ன தேவைகள்?
இருக்கு. Need to be agreed with, நம்ம சொல்றத மத்தவங்க ஏத்துக்கணும். நீட் ஃபார் அட்டென்ஷன், நம்ம மேல கவனம் இருக்கணும். சிறையில இருக்கிறவங்க கூட கவனத்தை ஈர்க்க தான் பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்றாரு.
Need to feel needed. நாம தேவைப்படுறோம்னு மத்தவங்க உணர வைக்கணும். குறிப்பா வயசானவங்களுக்கு இது முக்கியம். அப்புறம் தேவைப்படும் போது need for outside help, வெளி உதவி தேவைங்கிற உணர்வு.
சாரி.
இந்த புத்தகத்துல சொன்ன வெற்றி முறைகளை பயன்படுத்தி மத்தவங்களோட இந்த ஆழ்மன தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யும்போது நீங்க ஒரு காந்தம் மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்ப்பீங்க. உங்க சக்தி பல மடங்கு பெருகும்.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
கடைசியா உங்க குட்வில், உங்க நல்லெண்ணத்தை எல்லோருக்கும் மென்டலி பிராட்காஸ்ட் பண்ணுங்க. மனசளவுல ஒலிபரப்புங்க.
மனசளவுல ஒளிபரப்புறதா?
ஆமா, ரேடியோ அலை மாதிரி உங்க தீவிரமான பாசிட்டிவ் எண்ணங்களும் உணர்வுகளும் மத்தவங்கள போய் சேரும். இதை தொடர்ந்து செஞ்சா அது உங்க வாழ்க்கையில நல்லதை கொண்டு வரும். வெறுப்பு அனுப்புனா வெறுப்பு வரும், நல்லெண்ணத்தை அனுப்புனா நல்லெண்ணெய் வரும். சிம்பிள்.
அப்போ இந்த புத்தகம் மூலமா நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்னென்னு சுருக்கமா சொன்னா, முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அப்புறம் அதை கேட்கறதுக்கு தயங்கக்கூடாது. ASK, அது ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
மிக முக்கியம்.
இல்லன்னு பதில் வந்தா துவண்டு போகாம ஏன்னு கேட்கணும், காரணத்தை தெரிஞ்சுக்கணும். தோல்வியை பார்த்து பயப்படாம அதுல இருந்து கத்துக்கிட்டு முன்னாடி போகணும்.
Correct. Fail your way to success.
எல்லாத்துக்கும் மேல நீங்க ஜெயிப்பீங்கன்னு தீவிரமா நம்பணும். ஆழ்மனசோட சக்தியை பயன்படுத்தணும்.
ஆமா, அதே சமயம் மத்தவங்களோட அடிப்படை தேவைகளை ஏத்துக்கிறது, அங்கீகாரம், பாராட்டு, மதிப்பு, முக்கியத்துவம், கவனம், இதையெல்லாம் பூர்த்தி செய்யணும். அப்படி செஞ்சா உங்க Positive Power பெருகும். உங்க நல்லெண்ணத்தை எப்பவும் வெளிப்படுத்தணும்.
ஆசிரியர் சொல்ற மாதிரி கட்டுப்பாட்டை எடுங்க, அதை நிகழச் செய்யுங்க. Take command, make it happen. நீங்க விரும்புற வாழ்க்கையை அடைய சில கருவிகளை பத்தி நாம இன்னைக்கு பேசியிருக்கோம். இத நீங்க சரியா பயன்படுத்தினா நீங்க விரும்புறத பெற முடியும்னா ஆசிரியர் நம்புறாரு.
இது உண்மையிலேயே நிறைய சிந்திக்க வைக்குது இல்லையா? ஆசிரியர் சொல்ற மாதிரி உங்க ஆழ் மனசுல நீங்க தீவிரமா நம்புறத உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும்னா நீங்க முதல்ல எதை நம்ப ஆரம்பிப்பீங்க? இது உங்களுக்கான ஒரு கேள்வி. யோசிச்சு பாருங்க.
ஆஹா, இந்த கலந்துரையாடல்ல நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்கு. நேரம் கிடைச்சா இதை திரும்ப ஒரு முறை கேட்டு பாருங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் உங்க சிந்தனையை தூண்டும். உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வரலாம். அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் சிந்திச்சுக்கிட்டே இருங்க.